எனக்கு அவளுக்கும் ஒத்து வரல நான் ஒன்னு சொன்னா அவன் ஒன்னு செஞ்சிட்டு இருக்கா எதுக்கு எடுத்தாலும் சண்டைக்கு வரா குடிச்சிட்டு வந்து குடிக்கிறா எதனால குடிக்கிறா சிட்டுறா அதனாலதான் குடிக்கிறாங்க சோகத்தில் தான் குடிக்கிறேங்க ஏமா நீ ஏமா அவட்டாம பண்ணிட்டு இருக்க குடும்பம்னா சண்டைகள் இருக்குண்ணா புரட்சம் உண்டாட்டின்னா பிரச்சனைகள் இருக்குண்ணா அதுக்காக வந்து கோச்சிட்டு நான் என் அப்பா வீட்டுக்கு போறேன் தாலியை கழட்டி போட்டு போறேன் விவாகரத்து பண்ணுங்க எங்களை அத்து விடுங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு கூடாது புரியுதா हां पुरुषानु மொண்டாடிக்குள்ள பிரச்சனை வந்தா ஒரு வீட்டுக்குள்ள வகாந்து டாப்பா போட்டு பேசுங்க மனசை விட்டு பேசுங்க எல்லாம் சரியா போயிடும் மியா என்ன கரெக்டா பேச மாட்டேறாரு பேச மாட்டேறாரு انا ஏன்டா என்னங்க பேச சொல்றீங்க அவளே என்ன ஆயிடுச்சு அப்புறம் அவள்கிட்ட என்ன பேசியே இங்க திரும்ப திரும்ப பேச மாட்டான் விவாகரத்துன அவளுக்கு சாதாரணமா போச்சு உங்களுக்கு உன் குழந்தைகளை எங்க నిక நடு தெருல நிக்கா சொன்னதை முதல்ல செய்யுங்க நாளைக்கு ஆகுது நாலு பேர்த்து வச்சு பேசினா இந்த பிரச்சனை முடியும் சொன்னாங்க இந்த பிரச்சனை முடியும் மாதிரி தெரியல நான் கோர்ட்டுக்கு போய் எதாவது நான் எனக்கு எல்லாம் எல்லாமே தெரியும் போய் பேசிருக்கீங்க கோர்ட்ல போய் பார்த்து கோர்ட்டுக்கு போறியா நீ கோர்ட்டுக்கு இந்த மரம் தாண்டா கோர்ட்டு அதுல இருந்து விளர இளதாண்டா தீர்ப்பு என்னடா முறப்பு கல்யாணம்னா சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கா நீங்க கல்யாண ஆயிரங்க அழத்து பயிரம்மா கட்டுனாம புருஷனுக்கு என்றும் உயிரம்மா அம்மி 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 மீதித்து அருந்ததி முகம் பார்த்து அந்த குல மகள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்த சீதா நாங்கள் மெட்டி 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 அப்படிவா நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விலங்க இன்னும் வாழனா இன்னும் எத்தனை எத்தனை நம்ம முன்னோரிமை காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் கல்யாணம் பண்ணவங்கள போறாங்க அவங்களே ஒண்ணு கல்யாணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கல்யாணம்னா இதான் கேட்டு போங்க நான் சொல்றத தம்பி கல்யாணம் என்பது அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் அதுக்குள்ள அடங்கியிருக்கு என்ன இந்த ஊர்ல ஒரு விவாகரத்திலுமே வரக்கூடாது யாரும் வந்தீங்கன்னா